இன்றைக்கி கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சினா ரொம்ப முக்கியமாக, இதெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, முக்கியமாக சுக்கிரன் 4 கிரக இணைவு. பேரில் சொத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஆண் பெயரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குருவை முக்கியத்துவம் கொடுத்தணும். இது நாடி முறை. பட் லக்ன ரீதியாகவும் பார்த்துக்கலாம். ரைட். அடுத்து சார், திருமணம் இருக்கா இல்லையா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, உங்கள் திருமணம் இல்லைன்னு கன்னிராசிக்கு சொல்லவே மாட்டான். திருமணம் அப்படிங்கிறது 7ல் சனி இருந்தால் தாமதமே தவிர தடையில்லை. ஆனால் அவர் 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாக எடுத்திருக்கார். அப்போ நம்ம கொஞ்சம் என்னென்ன பார்க்கணும், சூட்சமங்கள் என்னென்னு அதை பற்றி பேசுவோம். ஹெல்த் வைஸ் அதை கொஞ்சம் பேசியே ஆகணுங்க. ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்கு ஒரு அன்சர்டனிட்டியாக இருக்குது, ஒரு பயம் வருது, ஒரு புரியாத புதிராக இருக்குது. இன்னும் தாய் தந்தையர் மருத்துவ செலவு பண்ணிங்க, தந்தைக்கு கொஞ்சம் பார்த்தாச்சு. இந்த நேரத்தில் இந்த புரியாத புதிராக உங்களுக்கு என்ன பிரச்சனையே தெரில, திடீர்னு வயிறு சம்மந்தப்பட்ட ட்ராவல்னு சொன்னாலே பயம் வந்துடும் இந்த ராசிக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சினா ரொம்ப முக்கியமாக, இதெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, முக்கியமாக சுக்கிரன் 4 கிரக இணைவு ஏற்படுத்துது. சூரியன், புதன், செவ்வாய். இதை இன்னொரு மகுடமாக மகுடத்தில் வைத்த வைரம் மாதிரி குரு என்ற கிரகம் வேற பார்க்குது. மொத்தம் 5 கிரக தொடர்புங்க. உலகில் ரீதியாக பணம், பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றம் நடக்க போகுது. அது குறிப்பாக இந்த டிசம்பர் பக்கத்தில், டிசம்பர் 15க்கு மேலேயே ஸ்டார்ட் ஆயிரும். இந்த நேரத்தில் நமக்கு என்னென்ன வாய்ப்பு? நான் ஆல்ரெடி கண்டகச்சனியில் இருக்கோம். எங்கள் 2ஆம் அதிபதி, அப்போ பணம் செல்வம் எதிர்பார்த்துட்ருக்கோமே, என்ன ஆகிறது? வீடு, இடம், சொத்து, அதை பற்றி என்ன? வேலை வாய்ப்பு மாறலாமா, அதே இருக்கலாமா அப்படின்னு பிரித்து தெளிவாக பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கடமை தவறாத கன்னிராசியர். எப்பவுமே இந்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில கமிட்மெண்ட் கொடுத்தா பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அதே பர்ஃபெக்ட் எதிர்பார்ப்பாங்க. அதுதான் இந்த ராசிக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வக்ரம் பெற்றிருக்கு. 10ல் குரு பதவி மாற்றம் ஏதோ, ஆனால் வக்ரம் பெற்ற நிலையில் இருக்கும்போது ஏதோ ஒரு பதவி உயர்வை கொடுக்க போகிறது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா 4 கிரக இணைவுகள். 4ஆம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனம் இடம் சம்பந்தப்பட்டது. அப்போ ரொம்ப நாளாக பொருளாதார ரீதியாக சுணங்கி இருந்தவங்க, அதாவது ரொம்ப டல்லாக இருந்தவங்க என்ன நினைக்க போகுதுன்னா, ஏதோ ஒரு வாய்ப்பு, ஒரு குபேர யோகம், டக்குன்னு ஒரு பணம் கிடைக்கும். சார், ரொம்ப நாளாக கடனுக்காக இடத்தையோ வீடையோ விற்ற நபர் இந்த ராசி. கைப்பொருளை ஒன்று, அவங்க ஏதோ ஒரு இடம் வீடு, இதே ஒரு யங்ஸ்டராக இருந்தால் செயினை விற்றுருக்காங்க, ஒரு வண்டி வாகனத்தை. ஒருத்தர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வேலை, அவர் அந்த ஒரு ராயல் என்ஃபீல்டு பைக்கை வாங்கிட்டு அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கிட்டார். ஆனால் வெளிநாட்டு வேலை கிடச்சி போயிட்டார். அவர் சூழ்நிலை கொஞ்சம் கடன் இருக்குது வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக. அந்த வண்டியை விற்று அந்த கடன் அடைச்சி மீண்டும் சேர்த்தி பண்ணணும். அப்போ இந்த மாதிரி தன் அசட்டை விற்கிற மாதிரி வந்தது. இப்போ என்ன நடக்குன்னா, விற்ற அசட்டை வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கு.
எனக்குன்னு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏழில் சனி பகவான் இருக்கார், அதற்கு பரிகாரம் செய்யணும். அது இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு மற்ற கிரகம் சப்போர்ட் இருக்குது. இப்போ எக்ஸாம் 100 மார்க்கில் ஒரு 20 மார்க் போச்சுன்னா மீதி 80 மார்க் வச்சுன்னா பாஸ் ஆயிடலாம். அது அட்லீஸ்ட் பாஸ் ஆகணும் இல்லையா? முதல்ல பணம் வசதி உண்டு பார்க்கலாம். வேலை செய்யும் இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த நேரத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வேலை இருக்குங்கிறது பெரிய விஷயம். இந்த நேரத்தில் வேலை இருந்து அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணம். ஆனால் சூப்பராக சொன்னால் படிக்கிற யோகம் கற்றுக்கிறதுக்கு இது மாதிரி பெஸ்ட் டைம் எப்பவுமே இல்லைங்க. உங்களுக்கு வேலை செய்யும் இடத்துல அவங்களே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சு தருவாங்க. நிறைய கற்றுக்காங்க. பின்னாடி நீங்கள் சுயமாக ஒரு நிறுவனம் வைக்கிறதுக்கோ இல்லை வேறு ஒரு நல்ல கம்பெனி போகிறதுக்கோ பயன்படும். மறந்துடக்கூடாது. சார், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்த பேச்சுவார்த்தை இப்போ தான் ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து என்ன பண்ணலாம், பிரிக்கலாமா வேண்டாமா, என்ன பண்ணலாம். இதே இது வம்பு வழக்குகளோ சின்ன டிஸ்பியூட் இருக்கிற இடத்தை, ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது, ஒரு டிஸ்பியூட்டாக இருக்குது, அந்த இடத்த என்ன பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு காம்ப்ரமைஸ் தான் நம்ம சொல்லுவோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜாதக ரீதியாக காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இருக்குது, அதை முயற்சி பண்ணுங்கள். காம்ப்ரமைஸ் இல்லாத பொழுது உங்களுக்கு அடுத்த ஜாதகம் மற்ற அம்சங்கள் பார்த்துட்டு எப்படி ப்ராசஸ் பண்ணணும். இதே ஒரு சில சொத்துக்கள் பெண் பெயரில் இருக்கும், அந்த சொத்து சிக்கலில் இருந்தால் எப்படி சமாளிக்க, அது பல அமைப்பே வேறு. பெண் பெயரில் சொத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஆண் பெயரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குருவை முக்கியத்துவம் கொடுக்கணும். இது நாடி முறை. பட் லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். இதுதான் சூட்சமம். ரைட். அடுத்தது சார், திருமணம் இருக்கா இல்லையா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, உங்கள் திருமணம் இல்லைன்னு கன்னிராசிக்கு சொல்லவே மாட்டான். திருமணம் அப்படிங்கிறது 7ல் சனி இருந்தால் தாமதமே தவிர தடையில்லை. ஆனால் அவர் 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாக எடுத்திருக்கார். அப்போ நம்ம கொஞ்சம் என்னென்ன பார்க்கணும், சூட்சமங்கள் என்னென்னு அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path exploring Vedic astrology for today. இந்த புக்கு பார்த்திங்கன்னா அடிப்படை ஜோதிடத்திலிருந்து ஒரு ஒன்றுமே ஜோதிடம் தெரியாதவங்க வாங்கி படிச்சுட்டு வந்தாங்கன்னா பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஜோதிடராக வர்றதுக்கு ஃபண்டமெண்டல் அவ்வளோ அடிப்படை. இதில் தசாபுத்தி சிஸ்டம், கிரகச்சேர்க்கைகள், கிரக நோய்கள், நட்சத்திர காரகத்துவங்கள் அவ்வளோ எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி எழுதியிருக்கேன். நிச்சயமாக பல வழிதான் இருக்கும். இப்போ திருமணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். திருமணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சூட்சம் மட்டும் இருக்குன்னு, அதுவும் 5 7 சம்மந்தப்பட்டால் காதல் திருமணம் வாய்ப்பு உண்டு. சனி 7ல் இருந்தாலே ஃபஸ்ட்டு அது கன்னி லக்னத்துக்கு சனி 7ல் இருந்தால் விருப்ப திருமணம், காதல் திருமணமாக இருக்க வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் 6ஆம் அதிபதியாக வராரே, அப்போ என்னென்னா வேலைக்கு செல்லும் வரனை பார்ப்பது சிறப்பாக இருக்கும். ஒன்று தாய்மாமன் உறவில் வரன், இல்லை வேலைக்கு செல்லும் வரனாக பார்க்க வேண்டிய உண்டு. அப்போ இப்படி பார்க்கும்போது ஆனால் நம்ம எதிர்பார்த்ததில் கொஞ்சம் கிரேடாக குறைக்க வேண்டியது உண்டு. சார் இந்த இப்படி தான் இருக்கணும் கட்டளை போடுகின்ற நிலைமையில் இல்லை. நிறைய பேர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பார்த்து ஒரு சில பெண்ணை 29 வயசாச்சு இன்னும் பண்ணலை. அந்த பெண்ணை சொல்லாமா அப்படி எதிர்பார்க்காதீங்க, உங்களையே க்ளோன் பண்ணி கேட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு திருப்தி இருக்காதுன்னு கூட சொல்லியாச்சு.
ஆனால் அப்படி பார்க்க முடியாது. நமக்கு அடிப்படை தேவைகள் வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய பார்க்கணும். ஒரு சில இரண்டாவது திருமணத்தை பற்றி கேள்விகள் போன இதெல்லாம் வீடியோஸ் பார்த்தேன் நான். இரண்டாவது திருமணம், அதாவதுங்க மனக்கசப்பு ஆல்ரெடி ஏற்பட்டாச்சு, அது ஓகே. ஆனால் இரண்டாவது திருமணத்துக்கு ஒரு முத்தான வாய்ப்பாக இருக்குங்க. தவற விட்டவங்களுக்கு 7ஆம் 9ஆம் அதிபதி சுக்கிரனுங்க, அது குருபார்வை இருக்குங்க. அப்போ இரண்டாவது திருமணம் வாய்ப்பு வருது, அது வாய்ப்பு உண்டு, அதை நீங்கள் பயன்படுத்திக்காங்க. வாழ்க்கையில் ஒரு தவறோ தெரிஞ்சோ தெரியாமல் நடக்கிறது சகஜம். ஆனால் அடுத்ததை சரியாக சூஸ் பண்ணிக்கணும். பொதுவாக நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம் இதெல்லாம் சேர்த்து பாருங்கள். சரி, பிஸ்னஸில் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா சார், கூட்டு சம்மந்தப்பட்டது பிஸ்னஸ் இப்போ அடிக்கடி வர மாதிரி இருக்குது. சார் கூட்டில் பண்ணலாமா, தனித்தே பண்ணலாமா, இது நமக்கு செட் ஆகுமா? பொதுவாக உங்கள் ராசிக்கு ஒரே நேரத்தில் அகலக்கால் வைக்கும்போது அந்த ராசி மாட்டிக்கும். விரிவடை செய்கிற மல்டி பிரான்ச்சஸ், இதில் ஒரே தொழிலில் 2-3 இதை பிளைண்டாக நம்பிடும். ஃபஸ்ட்டு இந்த ராசி தான் ரொம்ப சந்தேகப்படும், அவ்வளோ இதாக இருக்கும். ஆனால் நம்பிட்டோம், ஃப்ரெண்டு நம்ம உயிரை கொடுக்கலாம் அப்படின்னு நம்பிட்டால் பிளைண்டாக நம்பிடும். இந்த ரெண்டு ராசி ரெண்டுமே பிரச்சனை. நம்பாமல் இருக்கும்போது கெட்ட பேர் வாங்கிக்காங்க, நம்பி மோசம் போயிடுறாங்க. அந்த நியூட்ரல் அந்த பாயிண்ட் வரணும். சரி, இப்போ என்னென்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு அமைப்புகள் இருக்கிறது. தொழிலை விருத்தி பண்ணுங்கள். 10வது ஸ்தானத்துக்கு நிறைய கிரகம் இருக்கனால ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணி திருத்தம் செய்து சீர்திருத்தம் செய்து பண்ணலாம். மல்டி பிரான்ச்சஸ் பார்க்கும்போது ஜாதகம் பார்க்கணும். கூட்டு தொழிலில் ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும். இது சார் இப்போ கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகங்கள், ஏதோ ஒரு இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுற ஒர்க்கு, இதெல்லாம் பெஸ்ட்டு. கோயிலாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வண்டி வாகனம், இதெல்லாம் பெஸ்ட்டு. இப்போ வண்டி வாகனங்கள் இந்த ராசிக்கு பொதுவாகவே கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் ஏதோ புது வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பொதுவாக வந்து டிசம்பர் 2025 மாடல் 26 வாங்குகிறேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நான் இப்போ கூட பார்த்தேன். இன்றைக்கி கூட ஒருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணார். நீங்கள் சொல்லும்போது பார்த்திங்கன்னா எனக்கு புதன்கிழமை நான் சொல்லும்போது இன்றைக்கி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறார். அப்போ இந்த நாள் அவர் சொன்ன சார் அமைப்பு இருக்குது, குறிப்பிட்ட நேரம் காலம் கேட்டார். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு அமைப்பு உண்டு பாருங்கள். சார் பொதுவாக இந்த ராசிக்கு ஹெல்த் வைஸ் அதை கொஞ்சம் பேசியே ஆகணுங்க. ஹெல்த் வைஸ் இந்த ராசிக்கு ஒரு அன்சர்டனிட்டியாக இருக்குது, ஒரு பயம் வருது, ஒரு புரியாத புதிராக இருக்குது. இன்னும் தாய் தந்தையர் மருத்துவ செலவு பண்ணிங்க, தந்தைக்கு கொஞ்சம் பார்த்தாச்சு. இந்த நேரத்தில் இந்த புரியாத புதிராக உங்களுக்கு என்ன பிரச்சனையே தெரில, திடீர்னு வயிறு சம்மந்தப்பட்ட ட்ராவல்னு சொன்னாலே பயம் வந்துடும் இந்த ராசிக்கு. ட்ராவலாக பொறுங்க, நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் போகணும். அது பொதுவாக மற்றவங்களுக்கு இருக்கிறது வேறு, உங்களுக்கு ஜாஸ்தி. அது இன்றைக்கி இதாக இருக்குது, பார்க்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு சில தெய்வ வழிபாடுகள் கொடுக்குறேன். நிச்சயமாக இப்பொழுது பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ரொம்ப சிறப்பாக. அஷ்டலக்ஷ்மி வழிபாடு பண்ணால் இப்பொழுது நீங்கள் நினச்சதை அடையலாம். 8 லட்சுமி இருக்குங்க. அந்த ஒரே நேரத்தில் 8 லட்சுமி சுற்றி வந்து வலம் வந்து அர்ச்சனை பண்ணிக்காங்க.
மனதில் இருந்த அத்தனையும் நிவர்த்தியாகும். இப்போ ஏழில் சனி இருக்குது. ஏழில் சனி இருந்தால் சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட பண்ணலாம். ஏதோ ஒரு வீட்டில் பழைய துணியெலாம் எடுத்து போட்டணும். இந்த நேரத்தில் பழைய துணி எடுக்கிறது, பழைய செருப்புகள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா செருப்பில் வரிசையாக வச்சுருப்பாங்க, ஏன் வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அப்போ பழைய துணி, பழைய செருப்பு யூஸ் பண்ணாத அத்தனையும் வேஸ்டேஜ் பொருளை தூக்கி போடுங்க, லைஃப் நல்லாயிரும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். யாருக்கா ஜாதகம், பிரசனம், வாஸ்து பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.